Hi, good morning friends, welcome to இனிமையான நேரங்கள். ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம லன்ச் பாக்ஸ் பண்ணல ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி குட்டீஸ்க்கு லீவு. அதனால் இன்றைக்கி வந்து ஒரு ஹெல்த்தியான ஒரு கஞ்சி செஞ்சுருக்கேன். இது வந்து உளுந்தங்கஞ்சி ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், இது வந்து கருப்பு உளுந்து தான். அதை நல்லா அலசி எடுத்ததுனால அந்த கருப்பெல்லாம் தோல்லாம் போயிடுச்சு. உளுந்தை வந்து இந்த கப்பு மெஷர்மெண்ட் கப்பு பார்த்துக்குங்க. இந்த கப்பில் ஒரு முக்கால் அளவு எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு நல்லா வறுத்துருங்க. ஆயில் இல்லாமல் நல்லா ட்ரை ஆக்கிட்டு நல்லா வறுத்துட்டு ஆற விட்டுட்டு அப்புறம் நீங்கள் மிக்ஸி ஜாரில் போட்டு பொடி பண்ணிடுங்க. பண்ணிவிட்டு ஒரு நல்லா ஒரு 2 டம்ளர் நல்லா ஒரு பெரிய டம்ளரில் தண்ணி ஊற்றி இந்த மாதிரி சாஸ் பேன்லேயோ இதில் நூடுல்ஸ் பேன்லேயோ நீங்கள் வந்து இந்த மாதிரி தண்ணி ஊற்றி நீங்கள் இந்த மாதிரி கொதிக்க விட்டுட்டு அப்புறம் அந்த பவுட்ரை அரைச்சி வச்சுருக்கிற பவுட்ரை இதில் போட்டு மிக்ஸ் பண்ணிடுங்க. கட்டி இல்லாமல் பாருங்கள், நான் பண்ணும்போதே 1-2 கட்டியாக தான் இருக்குது. நீங்கள் வந்து இந்த மாதிரி கட்டி இல்லாமல் நீங்கள் இப்படி கிளறி விட்டு அதை நீங்கள் வந்து இந்த மாதிரி பண்ணிடுங்க, கூழ் மாதிரி பண்ணிடுங்க. இதில் வந்து நாட்டு சக்கரை ஆட் பண்ணிக்கங்க ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி தான். இது ஒயிட் சுகர் போடுறதுக்கு பதிலாக நீங்கள் நாட்டு சர்க்கரையோ வெல்லமோ நீங்கள் ஆட் பண்ணால் நல்லாயிருக்கும். வாசத்துக்காக ஏலக்காய் போட்டிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். தேங்காய் பூ இருந்தாலும் நீங்கள் துருவி போட்டுக்கலாம். இந்த மாதிரி கன்சிஸ்டன்சி இருக்கும்போது நீங்கள் எடுத்துருங்க. இதை வந்து நம்ம ஒரு பவுலுக்கு சர்வ் பண்ணிடுவோம்.